தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் இன்று புனித ரமலான் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். இதனை முன்னிட்டு கொழும்பு உட்பட நாட்டின் பல பாகங்களிலும் உள்ள பள்ளிவாசல்களில் விசேட பெருநாள் தொழுகைகள் இடம்பெற்றன. இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் நோன்பும் ஒன்றாகும். விழித்திருந்து, பசித்திருந்து, தனித்திருந்து ஒரு மாத காலம் நோன்பு நோற்று வந்த இஸ்லாமியர்கள் ஈதுல் ஃபித்ர் எனப்படும் புனித நோன்பு பெருநாளை இன்று கொண்டாடுகின்றனர். புனித ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டதற்கான ஆதாரங்கள் நேற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து நோன்பு பெருநாளை இன்று கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாட்டிலுள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் இன்று காலை விசேட பெருநாள் தொழுகைகள் மற்றும் பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. அமைதி சூழல் நிலவுவதால் முஸ்லிம் மக்கள் தடையின்றி தமது அனுஷ்டானங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விடுத்துள்ள புனித நோன்பு பெருநாள் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னேற்றத்துக்கு முஸ்லிம்கள் வழங்கிய பங்களிப்பை நினைவுபடுத்திய ஜனாதிபதி முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் புரிந்துணர்வும் மத சுதந்திரமும் தொடர்ந்தும் நிலையாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். அனைத்து இன மக்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய நாடு கட்டியெழுப்பப்பட்டுள்ளதால் முஸ்லிம் மக்களும் தடையின்றி புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக பிரதமர் டி எம் ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். முஸ்லிம் மக்களுக்கு தேவையான வசதிகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாகவும் புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு பிரதமர் அனுப்பி வைத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பது வருட கால யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் முஸ்லிம் மக்கள் நாட்டில் வாழும் ஏனைய முஸ்லிம் மக்களுடன் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றமை தமக்கு பெரும் மகிழ்ச்சியை தருவதாகவும் சரத் பொன்சேகாவின் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு தவடகஹ முஸ்லிம் பள்ளிவாசலில் இன்று விசேட தொழுகைகள் இடம்பெற்றன.
ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லும் பொழுது விசேஷமாக தானம் தர்மங்கள் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான இந்த பெருநாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏழை எளியோர்களை தேடி சென்று அவர்களுக்குண்டான ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய அந்த தர்மத்தை வழங்க வேண்டும். அது மிகவும் சிறப்பான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. மாதம் பூராவும் நோம்பு நோற்ற நாங்கள் எங்களுடைய நோன்பு இறைவனை பேதி சேருவதற்கு நிச்சயம் ஜகாத்துல் ஃபித்ர் ஒரு முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜகாத்துல் ஃபித்ரை கொடுத்ததன் பிறகுதான் இந்த நோன்பு இறைவனை போய் அடையும். நாமும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியிலே சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த விதத்திலே இந்த சிறப்பான ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை கொண்டாடுவோமாக. உங்கள் அனைவர்களுக்கும் ஈதுல் ஃபித்ர் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
على عمه الشريفين المطهرين من الأدناس سيدنا أبي عمارة حمزة وأبي الفضل العباس رضي الله تعالى عنهما.
அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சின்ன பாலமுனை பொது விளையாட்டு மைதானத்தில் இன்று காலை நோன்பு பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் நடைபெற்றது. இதில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது ஜும்மா பள்ளிவாசலில் இடம்பெற்ற நோன்பு பெருநாள் தொழுகையிலும் பெருமளவான மக்கள் பங்கேற்றனர். இதேவேளை புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஏறாவூர் முஹைதீன் பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் விசேட கூட்டு தொழுகை இன்று காலை இடம்பெற்றது. திருகோணமலை மாவட்டத்திலும் புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட தொழுகைகள் இடம்பெற்றன. புத்தளம் மாவட்டத்திலும் இன்று நோன்பு பெருநாள் தொழுகைகள் இடம்பெற்றுள்ளன. இதில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை ஹட்டனிலும் புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட தொழுகைகள் இடம்பெற்றுள்ளன.